ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மொபைலில் கொஞ்சம் ப்ராப்ளங்க, சரி பண்ண கொடுத்துருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு. சரி வாங்க, இன்றைக்கான ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி வீடியோ பார்க்கலாம். முதல் முதலாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா ரசலிங் செய்திகளை தினமும் தமிழில் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரசலிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. SmackDown ஆரம்பித்த உடனே வார் கேமுக்கான ப்ரிவ்யூ தான் நடக்குது. அதாவது போன வாரம் SmackDownல WWE பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கான வார் கேமுக்கான ஸ்டோரியை டெவலப் பண்ணி அதன் முன்னோட்டமாக உமன்ஸ் வார் கேமில் நடக்கிற உமன்ஸ் ரெஸ்லர்ஸ் பங்கேற்கிற ஒரு சின்ன செக்மெண்ட் நடக்குது. ரியா ரிப்ளே மற்றும் இயோஸ்காய் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா SmackDownஐ கிக் ஆஃப் பண்ணுறாங்க. அதாவது SmackDownஉடைய ஆரம்பத்திலேயே இவங்க வந்து பேசுகிறாங்க. வார் கேமில் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ். உமன்ஸுக்கான வார் கேம் வந்ததுலேருந்து இது நாள் வரைக்கும் இவங்க எல்லா விதமான வார் கேம்லையும் இருக்கிறாங்க, பங்கேற்றுட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் உமன்ஸ்க்கான வார் கேமில் இயோஸ்காயோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு சூப்பராக சண்டை போடுவாங்க. அதை பற்றி பேசுகிறாங்க. அண்ட் எங்களுக்கு இந்த ஒரு இடம் டீம் பார்ட்னராக இருக்கிற அலெக்சா பிளிஸ் மற்றும் ஷார்லட் ஃபிளேரை இந்த இடத்துல வரவேற்கிறோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஷார்லட் மற்றும் அலெக்சா பிளிஸ் ரெண்டு பேருமே வராங்க. இப்போதைக்கு உமன்ஸ்க்கான வார் கேமில் இவங்க 4 பேர் தான் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. போன வருஷம் மாதிரி 5 vs 5 நடக்குமா இல்லாட்டா 4 vs 4 நடக்குமா அப்படிங்கிறது தெரில. இதை அது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் இப்போ ஷார்லட் ஃபிளேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாமி ரியா ரிப்ளே பற்றி, உனக்கும் எனக்கும் பழைய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. வார் கேம் அப்படின்னாலே ஒருத்தர் ஒருத்தர் நம்பணும். நான் அலெக்சாவை ஃபுல்லாக நம்புகிறேன், ஆனால் இயோஸ்காயையும் உன்னையும் நான் நம்பலை. ரெண்டு பேரு கூடயும் நான் இதுக்கு முன்னாடி வந்து போட்டிகிட்டு இருக்கிறேன், சண்டை போட்டிருக்கேன், நமக்குள்ள பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் உங்கள் ரெண்டு பேரையுமே என்னால் நம்ப முடியாது. அதனால் நான் இந்த இடத்துல உங்கள் டீம் கூட சேர மாட்டேன். அலெக்சா நீ சேரியான்னு கேட்கும்போது ஆமாம் நான் சேர்றேன், எனக்கு வந்து ரியா ரிப்ளே மேலே நம்பிக்கை இருக்குது, இயோஸ்காய் மேலேயும் நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அலெக்சா பிளிஸுக்கு நம்பிக்கை இருக்கிற மாதிரி ஷார்லட் ஃபிளேருக்கு இல்லை. நான் இந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அஃபிஷியலி இவங்க 3 பேர் தான் இருக்கிறாங்க, இன்னொருத்தர் தேவைப்படுது. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியோட இன்னைக்கு SmackDown ஆரம்பிக்கிறாங்க. And main event Jey Uso John Cena கூட லாஸ்ட் டைம் is now அந்த டோர்னமெண்ட்டில் மோதுறதுக்காக இருக்கார்ல, அதுக்காக மிஸ் கூட மோத வராரு. ஆக்சுவலி நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, ப்ரோ இந்த லாஸ்ட் டைம் is now டோர்னமெண்ட்டில் 2025 ஜான்சனா கூட மோதாத ரெஸ்லர்ஸ் தானே மோதுவாங்க, ஆனால் ஜே ஊசோ தான் ராயல் ரம்பிள் எலிமினேட் பண்ணார்லாம் கேட்டிங்கன்னா அது ராயல் ரம்போ சிங்கிள்ஸ் மேட்ச்சில் விளையாடலை, அதனால தான் அவர் வந்து இந்த டோர்னமெண்ட்டில் பங்கேற்றிருக்காரு. அவருக்கும் மிஸ்ஸுக்கும் தான் ஒரு மேட்ச் நடக்குது. மிஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் ஜான்சனாவே அலற விட்ட ரெஸ்லராக இருந்தாலும் இப்போது WWEல பார்த்தீங்கன்னா வெறும் மணியை தான் ஆடிட்டு இருக்காரு. அதனால இந்த மேட்ச்சில் தோற்று போயிட்டார். ஜே ஊசோ இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா மிஸ்ஸை பீட் பண்ணி அடுத்த கண்டெண்டராக செலக்ட் ஆகிட்டார். அண்ட் அதே மாதிரி இன்னொரு கண்டெண்டர் மேட்சும் இன்றைக்கி ஃப்ரைடே நைட் SmackDownல நடக்க போகுது.
அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இன்றைக்கி SmackDown நடக்குது. அதுதான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான ஓப்பன் சேலஞ்சிங். வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ஒவ்வொரு புது புது ரெஸ்லர்ஸ் கூட சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது இஜியோ டிராகனோடைய ஒரு ப்ராமிஸ். அதன்படி இன்றைக்கும் ஸ்மாக்டவுனில் அவரோட டைட்டிலை டிஃபெண்ட் பண்ண போகிறாராங்க. யாராக இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது தொமாசோ சாம்பா வராரு. நானும் ரொம்ப நாளாக வாய்ப்பு கேட்குறேன், நீ இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு தடுத்துகிட்டே இருக்க, எனக்கு வாய்ப்பு தான் கேட்கும்போது தொமாசோ நான் பாரு, நீ வந்து இவன் கூட யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோதணும்னா முடிவு எல்லாத்தையுமே சாம்பியன் தான் முடிவு பண்ணணும். ஆனால் உன் கூட மோதுறதுக்கு இச்சியோ டிராகனுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். டிராகனோவா சாம்பாவை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, உனக்குள்ள ஈகோ பிரச்சனை நிறைய இருக்குதுப்பா, அந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் தூக்கி போடு, கண்டிப்பாக நான் உனக்கு வாய்ப்பு தாரேன், உன் ஈகோ மட்டும்தான் உன்னை தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஆக்சியான் அந்த இடத்துல வந்து இவருடைய சேலஞ்சிங்கை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ இன்றைக்கி ஆக்சியன் தான் பார்த்தீங்கன்னா இஜியோ டிராகனோடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப் ஓப்பன் சேலஞ்சிங்காக கன்ஃபார்ம் பண்ணிக்காருன்னு தெரியுது. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல <clears throat> அப்படின்னு ஒரு சத்தம். யாருன்னு பார்த்தா பால் ஹேமன். பால் அப்படின்னு கேட்கும்போது நான் இந்த இடத்துக்கு ஏன் வந்தேன் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது, அதுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து WWEல அஃபிஷியலாக இருக்கிறேன், ஸோ எனக்கு WWEல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் சொல்கிறாரு. சரி பாலு அது இருக்கட்டு, ஆனால் பிரான்சன் ரீட் வந்து ஒரு ரா ரெஸ்லர், ஸ்மாக்டவுனுக்கு வரக்கூடாது, செக்யூரிட்டிஸ் இவனை தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு கூடும்போது செக்யூரிட்டிலாம் வந்து நிற்கிறாங்க. நெல்லு நெல்லு நிற்கு நிற்கு, நீ வந்து SmackDown ஜென்ரல் மேனேஜராக இருக்கலாம், ஆனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி சர்வைவர் சீரிஸ் டைமில் சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் ரா ரெஸ்லர்ஸ் மட்டும் இல்லை SmackDown ரெஸ்லர்ஸும் பங்கேற்கலாம். டீமை ஃபார்ம் பண்ணதுக்காக தான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. டீமை ஃபார்ம் பண்ணதுக்கா? இந்த இடத்துல உனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்டால், நான் பாரு WWE அஃபிஷியலிருந்து நான் வந்து லெட்டர் பேடே வாங்கிட்டு வந்துட்டேன், ஸோ எனக்கு வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உரிமை இருக்குது, அதனால நீ என்னை தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதே இடத்துக்கு கோடி ரோட்ஸ் வந்து நிற்கிறாரு. கோடி ரோட்ஸை பார்த்தோன்னா பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா, உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு நீ ஹெல்ப் பண்ணதுக்காக ராக்கு வந்த, அதுக்கு மட்டும் இந்த மேனேஜ்மெண்ட் வந்து எந்த விதமான ரூல்ஸும் கேட்காது. ஆனால் நான் வந்து WWE official, நான் இந்த ஸ்மாக்டவுனுக்கு என்னுடைய ஆட்களை கூட்டிகிட்டு வந்தால் இந்த WWE management வந்து கேட்குது, பாத்தியா பாலிடிக்ஸை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இந்த பாலிடிக்ஸ்லாம் எனக்கு தெரியாது பாலு, ஆனால் நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வார்த்தை. கோடி ரோட்ஸோடைய அந்த ஸ்மைலை பாருங்களேன், அப்படி வேறு மாதிரி மாறுது. நான் கேட்டது நீனா நீ இல்லை, உன்கிட்ட இருக்கிற டைட்டில் பிரான்சன் ரீடுக்கு உன்னோட அன்டிஸ்பியூட் டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவு அப்படின்னு கேட்கும்போது அந்த கனவை எதுக்கு தள்ளி போடுறேன், இன்றைக்கே வச்சுக்கலாம், இன்றைக்கி ஃப்ரைடே நியூஸ் மெயின் இவெண்ட்டில் என்னோட அன்டிஸ்பியூட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை நான் டிஃபெண்ட் பண்ணுறேன், அதுக்கு பிரான்சன் ரீட் அக்செப்ட் பண்ணிக்கிறான்னு கேட்கும்போது பிரான்சன் ரீட் ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஸோ இன்னைக்கு ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய மெயின் இவெண்ட்டாக அன்டிஸ்பியூட்டட் WWE championship match தான் நடக்க போகுது. அதுவும் கோடி ரோட்ஸ்க்கும் பிரான்சன் ரீடுக்கும். இப்போ யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான ஓப்பன் சேலஞ்சிங்கிறதுல அது நடக்குது. இந்த மேட்ச் ஆக்சியன் வர்சஸ் இஜியோ டிராகனோவா. இஜியோ டிராகனோவா இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஆக்சியனை வீழ்த்தி வெற்றி பெற்றுட்டாருங்க. ஸோ ரொம்ப நாளாகவே கட்டிங்கன்னா இந்த டாமா டாங்கா வந்து யூஎஸ் சாம்பியன்ஷிப்பே பார்த்துட்டு இருந்தார். அவர் இந்த டைட்டிலுக்காக மோதுவாரா? ஏன்னா வீக்லி வீக்லி ஓப்பன் சேலஞ்சு விட்டுட்டு தான் இருக்கார். அவர் வந்த பாடு இல்லை. இவர் அஃபிஷியலி இன்றைக்கும் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாரு. இந்த ஸ்டோரி எங்கே போகுதுன்னு தெரில. யுனைடெட் சாம்பியன்ஷிப் ஓப்பன் சேலஞ்சிங் நல்லா இருக்குது. ஆனால் ஒருத்தர் கூட டேரெக்டாக ஒரு ஸ்டோரி போக மாட்டேங்காரு. அது ஏன் தான் தெரில. அதுக்கப்புறமா ஸ்மாக்டவுனுடைய ஹெட் ஆஃப் the table நம்ம ஆர்ட்ரூத் வந்து நிற்கிறாரு. நான் பேர் கரெக்டாக வச்சுருக்கிறோம்ல. ஆர்ட்ரூத் என்ன சொல்கிறாருன்னா, நான் போன வாரமே கேட்டேன் என்னுடைய பேர் இதில் இருக்காருன்னு, நீ இதுக்குன்னு சொல்கிறேன், அதனால் என்னுடைய 2 பந்துகளை நான் கொண்டு போயிட்டேன். இப்போது அந்த பந்துகளில் என் பேர் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு இந்த 2 பேரையும் இதுக்குள்ளே சேர்த்துக்க. இதில் ஆர் இன்னொரு ட்ரூத் 2 பேர் இருக்குது, அதாவது அவர் பேர் தான் தனித்தனியாக போட்டிருக்கிறான். இதை ஏற்றுக்க, என்னுடைய 2 பந்துகளையும் ஒன்றை நம்பி தாரேன் அப்படின்னு சொல்கிறாரு. யோ ஆர்ட்ரூத்து, டபுள் மீனிங் இல்லை, இது சிங்கிள் மீனிங் மாதிரி இருக்குது. சரி, இவன் தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலை வாங்கிட்டாரு. ஆக்சுவலி நான் சொன்னதுதாங்க, ஜான்சனா கூட மோதின ரெஸ்லர்ஸ் திருப்பி மோத முடியாது. இவர் தான் ஆல்ரெடி மோதிட்டாரே, யார் நம்ம ஆர்ட்ரூத்து, அதனால் அவர் மோத முடியாது. அப்போ அந்த இடத்துக்கு செல்ஸ்கிரீன் வந்து, நான் பாரு SmackDown ஜெனரல் மேனேஜர், நீ வந்து இன்னைக்கு என்னுடைய செலப்ரேஷன் மூடை கெடுத்துட்ட. நிக்கோடல்ஸ் இன்னைக்கு அஃபிஷியலி வந்து என்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான செரமனி இருந்தது, நான் அதுக்காக எப்படி பாரு மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கேன், நீ அதை அஃபிஷியலி கேன்சல் பண்ணிட்ட, ஏன், எதுக்காக, ஏன் மேலே இவ்வளோ கொலவெறின்னு கேட்கும்போது, அப்படிலாம் இல்லை, SmackDown ஷெட்யூல் வந்து கரெக்டாக இருந்தது, அதனால உன்னோட செரமனி நடக்க முடியல, அது மட்டும் இல்லாமல் நீ செகண்ட் டைமாக தானே யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்க, எதுக்கு செரமனி தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, அப்போது இதுக்கு என்னதான் வழின்னு கேட்கும்போது தான் கையில் இருந்த 2 பாலையும் தூக்கி, ஆட்ரூத்துடைய பந்துகளை தூக்கி செல்ஸுக்கு கொடுத்து இதை நீ கிஃப்டாக வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆமாம், இவன் என்ன கிஃப்ட்டு தந்தான், இது என்ன பந்து அப்படின்னு பார்க்குறாரு. அடுத்த வாரம் ஆட்ரூத் வந்து கேட்பாக்க போல இருக்குது செல்ஸுக்கிட்ட, என்னுடைய 2 பந்துகள் உங்ககிட்ட தானே இருக்குது தா அப்படின்னு கேட்பாரு போல இருக்குது. இல்லை நடக்கிறத பார்த்தா அப்படிதான் தோணுது. அடுத்த வாரம் ஒரு சம்பவம் இருக்குது. அண்ட் சாமி சையன் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு open talk of the SmackDown அப்படின்னு சொல்ல போகிறாரு. ஏதோ முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல போகிறார். அவர் வந்து என்ன சொல்றாரு தெரியுமா, சோலோசிகாவா நான் உன் கூட மோதுறதுக்கு ரெடியாக இருக்கேன், இந்த இடத்துக்கு வான்னு சொல்லும் போது சோலோசிகாவா வராரு. வந்து என்ன சொல்றாரு, நீ அஃபிஷியலி வந்து மெடிக்கலி க்யூர் இல்லை, உன் கூட மோத முடியாது அப்படின்னு சொல்லும்போது சாமி சைன் ஒரு குண்டத்துக்கு போடுறாரு. மெடிக்கல் டீம் வந்து என்ன செக்அப் பண்ணி பார்த்ததுல நான் இப்போ மெடிக்கலி க்யூர் ஆகிட்டேன் அப்படின்னு தெரிய வந்திருக்குது, அதனால உன் பல்ல உடைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்றாரு. நீ தப்பு தவறி என் கிட்டே இந்த உண்மையை சொல்லியிருக்க கூடாது, இப்போ சொன்னதுனால நாங்கள் 5 பேர் இருக்கோம், உன்னை தூக்கி போட்டு குதிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ சோலோசிகாவை பார்த்து சாமி சைன் ஒரு பதிலடி கொடுக்குறாரு. நான் வந்து ஒரு ஆளுன்னு யாரை சொன்னா அப்படி திரும்பி பார்க்க சொல்லாது. பார்த்தா Motor City Machine Gun, Shinsuke Nakamura, Rey Fenix இவங்கெல்லாம் வந்து மற்ற டீம் மெம்பர்ஸ் அடிச்சுக்கிறாங்க. சாமி சைன் சோலோ சிகாவை பார்த்துக்கிட்டாரு. இப்போ 5க்கு 5 கரெக்டாக இருக்குது. ஸோ சாமி சைன் தனக்குன்னு சொல்லி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டாரு.
அதே மாதிரி பேக் ஸ்டேஜில் ஜே ஊசோ இன்னைக்கு சீனா கூட மோதுறதுக்காக வின் பண்ணியிருக்காரு. அதை கோடி ரோட்ஸ் கட்டி பிடிச்சி வாழ்த்துக்கள் தெரிவித்து போகும்போது அந்த இடத்துக்கு ஜிம்மி ஊசோ வராரு. ஜிம்மி ஊசோவை பார்த்த உடனே கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்காரு, எங்கள் டீமில் நீ கண்டிப்பாக இருப்பியா அப்படின்னு கேட்கும்போது என் பிரதர் இருக்கும்போது நான் கண்டிப்பாக இந்த டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி ஊசோ கோடி ரோட்ஸ் கையை பிடிச்சி வாழ்த்துக்கள் தெரிவிக்காரு. இப்படி சொல்லும்போது ஜே ஊசோடைய முகத்தை பாருங்கள், சேஞ்ச் ஆகுது. ஆக்சுவலி அவர் பிரதர் இந்த டீமுக்கு வர்றது ஜே ஊசோக்கு பிடிக்கல. அந்த ஃபேஸில் கொஞ்சம் சேஞ்சிங் தெரியுது பார்த்தீங்களா. And last time is now டோர்னமெண்ட்டோடைய second match எல்லை நைட்டு கூட யார் மோத போகிறா அப்படிங்கிற சர்ப்ரைஸ் தெரிய போகுது அடுத்ததா. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க, சோலோ சிகாவா சாமி ஜெயின் கிட்ட இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசும்போது பிரச்சனை ஒன்றா இல்லை ரெண்டா இல்லை பல விதத்தில் இருக்குது. அதனால் அந்த நான் பிரச்சனையை எப்படி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன்னா, 2 வீக்ஸுக்கு அப்புறமா நடக்க போகிற சர்வைவர் சீரிஸ், ஆஃப்டர் சர்வைவர் சீரீஸா இல்லாட்ட சர்வைவர் சீரீஸா இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த ஸ்மாக்டவுனா தெரில. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரெடிஷ்னல் சர்வைவர் சீரிஸ் 5 on 5 நடக்க போகுது, team Sami versus team Solo Sikoa. மிண்டி traditional survivor series நடக்கும்ல, அது திருப்பி நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க சொல்கிறத எல்லாத்தையுமே ஒரு முக்கில் இருந்து முனியாண்டி விலாஸ் ஓனர் மாதிரி நம்ம அங்குள்ள ஒடியை கேட்டுட்டு இருக்காரு. அதையும் இந்த ஃப்ரேமில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது யார் எல்லை நைட்டு கூட மோத போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்ததுல ஜாக் ரைடர். நம்ம அந்த எஜ்ஜோடைய தீம் மியூசிக் எதிர்பார்த்தோம்ல. சரி, வந்தது என்னமோ ஜாக் ரைடர் தான். ஜாக் ரைடர் தான் இன்னைக்கு எல்ஐ நைட்டு கூட மோத போகிறாரு. TNA wrestler. So இன்னைக்கு ஸ்மாக்டவுனுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ TNA ரெஸ்லர்னாலே வின் பண்ண வைக்க போகிறானுங்க, தோக்க தான் வைக்க போகிறானுங்க. எல்ஐ நைட் இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. இதில் இருந்து ஒரு கிளாரிட்டி எனக்கு தெரிஞ்சிட்டுங்க. ராலையும் ஒரு சர்ப்ரைஸ் ஆப்பர்னு சொல்கிறாங்கல்ல, அதில் ஜெஃப்காடியோடைய தீம் மியூசிக்கையோ அல்லது ஜோ ஹென்ட்ரியோடைய தீம் மியூசிக்கையோ போடுவானுங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக யாரும் எதிர்பார்க்க வேண்டாம் போல இருக்குதே. இன்றைக்கி எல்ஐ நைட் அஃபீஷியலி வெற்றி பெற்றார். அண்ட் பேக் ஸ்டேஜில் ஷார்லட் ஃப்ளேர் இன்றைக்கி கோச்சிட்டு போயிட்டா, நம்ம டீமில் ஒருத்தர் குறையிறா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நயா ஜாக்ஸ், கபூக்கி வாரியர்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்க 3 பேரையும் அட்டாக் பண்ணுறாங்க. அவங்க 4 பேர் இருக்கிறாங்களே, நம்பர் அட்வான்டேஜில் அவங்க அதிகமாக இருக்கிறாங்களே, அதனால் இவங்க 3 பேரையும் அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. ஷார்லட் ஃப்ளேர் இந்த இடத்துக்கு ஹெல்ப் பண்ண வரலங்க, அதுதான் முக்கியமான விஷயம். இதை வச்சே மண்டே நைட்டால் ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து உமன் டிவிஷனில் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அடுத்த மேட்ச் ஜேட்கார்களுடைய நேரம். ஜேட்கார்கள் இன்னைக்கு பி ஃபார்முக்கு இடையில போன வாரம் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஏற்பட்டுச்சுல்ல, அதன் விளைவாக இன்னைக்கு ஒரு மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜேட்கார்கள் ரொம்பவே க்ளீனாக இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றி பெற்றுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா பி ஃபார்மை கேவலமாக பேசும்போது மிஷினுக்கு கோவம் வந்துட்டு அடுத்த வாரம் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்னிங்கை கொடுத்துக்கிறாங்க. So next week B form மாதிரியே மிஷின் வந்து ஒரு மேட்ச் விளையாடுவாங்க ஜேட்கார்கள் கூட அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருது.
அண்ட் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் is now டோர்னமெண்ட்டில் கடைசியாக அந்த 4 பேர் யார் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக SmackDown ஜெனரல் மேனேஜர் வந்திருக்காரு. ஜான்சனா கூட மோத போகிறது யார்? Last team is time is now. அடுத்த வாரம் 4 பேர் தேவைப்படுது இல்லை. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் யாரெல்லாம் செலக்டாக இருக்காருன்னா கார்மலைஸும் பிரான்சன் ரீடுமா. கார்மலைஸ் விசஸ் பிரான்சன் ரீடு காம்பினேஷனை பார்த்தீங்களா? இது ஃபஸ்ட் ரவுண்டில் நடக்க போகுது. செகண்ட் ரவுண்ட் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபின்பேலருக்கும் பென்டாக்கும் நடக்க போகுது. அஃபிஷியலி இப்போ 16 பேரும் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறமா எந்த சர்ப்ரைஸும் கிடையாதுங்க. ஸோ அஃபிஷியலி 16 பேர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதிலிருந்து அடுத்தடுத்த ஆட்கள் யார் செலக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கார்மலைஸ் கூட அடுத்த வாரம் மோத போகிறதோ பிரான்சன் ரீட். அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பிரான்சன் ரீடே வந்துட்டார். நான் பாருப்பா, நீ தப்பு கணக்கு போட்டுட்ட, நான் ரொம்பவே டேஞ்சரான ஆள், நீ வித்ட்ரால் பண்ணிடு, என் கூட மோதுனா கண்டிப்பாக உனக்கு டேஞ்சர் தான் அப்படிங்கிற மாதிரி வார்னிங் பண்ணுறாரு. இவருக்கோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரில, அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் வீக் பிரான்சன் ரீடுக்கும் கார்மலைஸுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. அண்ட் பெண்டாக்கும் ஃபின்பாலருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. இது ஜான்சனா கூட மோதுறதுக்கான அந்த நம்பர் 1 கண்டக்டர் மேட்ச். அண்ட் நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டு அதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் வீக் ஸ்மாக்டவுனில் இன்னொரு மேட்ச் நடக்க போகுது, tag team match, DIY team versus Axiom. இந்த மேட்ச்சில் டிஓஐ டீம் வெற்றி பெற்றுட்டா டிஐ டீமில் இருக்கிற தொமாஸ் சாம்புக்கு யூஎஸ் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் ரூல்ஸு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வெற்றி பெறான்னு பார்க்கலாம். அண்ட் நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Bronson Reed versus Cody Rhodes undisputed WWE championship match. இந்த WWE championship மேட்சை எதுக்கு கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தெரில. ஏன்னா ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி பிரான்சன் ரீடு கிடச்சிருக்குது. அது டிஸ்குவாலிஃபைலேயே முடிப்பாங்க. ஆக்சுவலி இதில் பிரான்சன் ரீட் நம்பர் அட்வான்டேஜில் அதிகமாக இருக்காங்க, அவர் டீம் மெம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து இந்த மேட்சை கெடுத்து விட்டாங்க. அதே நேரத்தில் ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸ் வந்து பிரான்சன் ரீட் டீமை அட்டாக் பண்ண இப்படி மாறி மாறி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சர்ப்ரைஸான விஷயம் என்ன தெரியுமா? ட்ரூ மாக்கிண்டர் திடீர்னு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. அவர் வந்து கோடி ரோட்ஸு, ஜே ஊசோ, ஜிம்மி ஊசோ இவங்கெல்லாம் தூக்கி போட்டு அட்டாக் பண்ணுறாரு. ஃபேன்ஸ் மத்தியில் ஓடிசி ரோமன் ரெயின்ஸ் ரோமன் ரெயின்ஸ் கத்துறாங்க. சில பேர் சிஎம் பங்க் சிஎம் பங்க் கத்துறாங்க. ஆனால் 2 பேருமே வரல, பயங்கரமாக அடி வாங்குறாங்க. அப்போ SmackDown ஜெனரல் மேனேஜர் சொல்கிறாருன்னா அவனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு. யோ, நான் WWE management ரோலில் இருக்கேன் ஐயா, நான் அஃபிஷியலி சொல்கிறேன், சர்வைவர் வார் கேமில் நான் ட்ரூ ஆட் பண்ணுறேன், இது ரூல்ஸு, நான் அவனை ரா ரெஸ்லராக வச்சு அவனை சேர்க்குறேன், இது ரூல்ஸு அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ கொழுப்பு பற்றியில் நம்ம பாலியமனுக்கு. பாலியமன் நினச்சா என்ன வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் ட்ரூ மாக்கிண்டர் அஃபிஷியலி மீண்டும் வந்துட்டார். வந்தது மட்டும் இல்லாமல் பாலியமன் கூட கை கோர்த்து இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா விஷன் டீம் கூட சேர்ந்துட்டாரு. ஸோ விஷன் டீம் இப்போ 4 பேர் சேர்ந்து ஒரு பங்கமான டீமாக இருக்கிறாங்க. ஆப்பனன்ட் டீம் கொஞ்சம் அடி வாங்கி தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு செக்மெண்ட்டோட இன்றைக்கி ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் தான் முடிச்சிருக்காங்க. ஓகே, நல்லா இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை.